நாடார் தொகுதியை மீட்டெடுப்பதற்காக Thoothukudi மாவட்டத்தில் சிவசாமி வேலுமணி அண்ணாச்சிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட கட்சியின் சார்பாக இறக்கிவிட்டுள்ளார்கள். Tirunelveli நெல்லை மாவட்டத்தை ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தையும் கட்டமைப்பதற்காக ஜான்சி ராணி அக்காவை நாடார் சமுதாயத்தின் சார்பாக இறக்கிவிட்டுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் சான்றோர் நாடார் இளைஞர் படை சார்பாக நாங்கள் என்றும் சமுதாய சொந்தங்களுக்கு மட்டும்தான் ஆதரவு கொடுக்குறோம், சரிங்களா? எத்தனையோ அமைப்புகள், எத்தனையோ கட்சிகள், எத்தனையோ பெரிய பெரிய தலைவர்கள் இருக்கக்கூடிய நம் நாடார் சமுதாயத்தில் நாடார் சமுதாய உள்ளங்கள் அனைவரும் தயவு செய்து இந்த ஒரு தேர்தலை மாற்றி உருவாக்குங்க. பெரும்பான்மையான நாடார் சமுதாயம் வசிக்கக்கூடிய Thoothukudi நாடாருடைய கோட்டையை மாத்துங்க. Tirunelveli யையும் அதே மாதிரி செடியூலை உருவாக்குங்க. நம்ம தொகுதியை ஃபர்ஸ்ட் நம்ம மீட் எடுத்துட்டு என்னென்ன சிஸ்டமேட்டிக்கு செய்யணும், மாற்று சமுதாயத்துக்கு உதவி செய்யலாம். நம்ம நாடார் சமுதாயம் ஜெயிச்சு பிற சமுதாயத்துக்கு உதவலாம். நாடார் சமுதாயம் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் தனித்துவம் வாய்ந்தது. பிற சமுதாயத்தையும் தன் சமுதாயம் போல நினைக்கக்கூடிய ஒரு சமுதாயம் நாடார் சமுதாயம். சேர சோழ பாண்டியர் இனத்தில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு அங்கீகாரத்தை பெற்ற சமுதாயம். செல்வி ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது சேர சோழ பாண்டியர்கள் வழித்தோன்றல் நாடார்கள் என்று பதிவிறக்கம் செய்தார்கள். அதே மாதிரி என்கவுண்டர் வெங்கடேச பண்ணையார் அவர்களுடைய மரணத்திற்கு செல்வி ஜெயலலிதா அம்மையார் கொடுக்கலங்கிறது தான் உறுதி, சரிங்களா? நிறைய பேர் சொல்றாங்க செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய காலத்தில் தான் வந்து என்கவுண்டர் நடந்துட்டு. அது என்கவுண்டர் அல்ல, திட்டமிட்டு நடத்தப்பட்ட படுகொலை சூழ்ச்சி வெங்கடேச பண்ணையார் மரணம். அதுவும் இல்லாமல் அவங்களுடைய மனைவிக்கு ஒரு சீட்டு கொடுத்து மறுபடியும் அவங்க தன்னுடைய கணவனுடைய இறப்பிற்கு நீதி கேட்கணும்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் அந்த பவர் கூட பயன்படுத்தாத அளவிற்கு எத்தனை சூழ்ச்சிகள் அந்த அம்மா ஜெயிச்ச கட்சியிலேயே செயல்பட்டது. அந்த அம்மா அந்த உடனே எங்களுடைய ம அந்நியார் கட்சியை விட்டு கூட வெளியே போயிட்டாங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் செல்வி நாடார் மரணத்துக்கும் வெங்கடேச பண்ணையார் மரணத்திற்கும் கட்சிகள் தான் காரணம். உங்களுடைய சென்டிமெண்ட்டு நம்ம இனத்தை ஃபர்ஸ்ட் மீட்டெடுப்பதா வைங்க. ஏன்னா அப்போ தான் இனி வரக்கூடிய காலத்தில் நம்மளுடைய சிஸ்டமேட்டிக்காக நம்மளுடைய டீமை செட்டில் பண்ணி ஒரு முதல்வர் சீட்டுக்கோ ஒரு எம்பி சீட்டுக்கோ ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கோ எதுக்குமே அனுப்ப முடியும். இல்லைன்னா இந்த தேர்தலை விட்டீங்கன்னா இனி வரக்கூடிய எந்த தேர்தலுமே நாடார் தொகுதியில் நாடார்கள் நிற்க முடியாது. அப்படி நின்னாலும் நீங்க மாத்தி மாத்தி சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. சான்றோர் நாடார் இளைஞர் படை சார்பாக கழனி வீரனின் அன்பு பதிவு. தயவு செய்து உங்க பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். இங்க இருக்கின்ற ஒட்டுமொத்த நாடார் சமுதாய தலைவர்களும் சமுதாய போராளிகளும் சமுதாயத்தில் பெரிய பெரிய உள்ளங்களும் பணம் படைத்த செல்வந்தர்களும் நல்ல மனம் படைத்த செல்வந்தர்களும் தயவு செய்து இந்த ஒரு வருடம் இந்த ஒரு தேர்தலை மாற்றி யோசிச்சு பாருங்க. சரிங்களா? இளைஞர்களுக்கு நல்ல வழிகாட்டுதலாய் மாறும். நிறைய செயல்பாடு அரசியல் சூழ்ச்சியால தான் நம்ம சமுதாய பெரியவர்கள் வீழ்த்தப்பட்டுள்ளார்கள். இங்க நிறைய பவரை வச்சுக்கிட்டு என்னெல்லாமோ இல்லீகலா நடந்திருக்குது. ஒட்டுமொத்த செயல்பாட்டையும் மாற்றி அமைக்கணும். அதற்கு நாடார் சமுதாயம் கட்டமைக்கப்பட வேண்டும். தயவு செய்து இந்த ஒரு தேர்தலை உங்க வீட்டு பிள்ளைகளா நாங்க கேட்கிறோம், ஒரு தேர்தலை மாற்றி அமைங்க. நன்றி.